அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். காஞ்சி தலைவன் அறிஞர் அண்ணாவினுடைய மண்ணிலே இன்றைக்கு மாபெரும் சென்னை இலக்கிய திருவிழாவை நடத்துவதில் நாங்கள் மிகுந்த பெருமிதம் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு இங்கு வருகை தந்து விழா சிறப்புரை ஆற்றவிருக்கிற, பேருரை ஆற்றவிருக்கிற எங்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இங்கே வருகை தந்து எங்களுக்கெல்லாம் இங்கு ஒரு சிறப்புரையாற்றுவதற்காக பேருரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய துறை அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, அதே போல இங்கு மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் திருமிகு ஆர் காந்தி அவர்களே, இங்கு எனக்கு பின்னால் உரையாற்றவிருக்கிற திண்டுக்கல் ஐ லியோனி தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் கழக தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு கலைச்செல்வி மோகன் அவர்களே, ஒரு சிறப்பான ஒரு அறிமுக உரையை இங்கு நிகழ்த்தியிருக்கக்கூடிய எங்களுடைய பொதுநலத்துறை இயக்குனர் திரு சங்கர் அவர்களே, அதே போல் நன்றியுரையாற்றக்கூடிய ஆற்றவிருக்கிற இளங்கோ சந்திரகுமார் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளே, படைப்பாளிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இலக்கிய திருவிழா என்பது ஒவ்வொரு வட்டாரத்திலும் அல்லது ஒவ்வொரு மாவட்டத்திலும் வெவ்வேறு வடிவங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டையே ஒரு மிகப்பெரிய அறிவு இயக்கமாக மாற்றியிருக்கிறது. இங்கே எனக்கு முன்னால் பேசிய இயக்குனர் அவர்கள் சொன்னார்கள், புத்தக கண்காட்சிகளை பற்றி எல்லாம் சொன்னார்கள். உண்மையில் ஒவ்வொரு புத்தக கண்காட்சியுமே ஒரு சிறிய அளவிலான இலக்கிய திருவிழாவாகத்தான் மாவட்டந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இங்கே உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு புள்ளி விவரத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. ஒரு நாளைக்கு 2 பேர் வீதம் பேசுகிறார்கள். கிட்டத்தட்ட புத்தக கண்காட்சிகள் மட்டுமே 400 நாட்கள் தமிழ்நாட்டில் நடக்கின்றன. 400 நாட்கள் புத்தக கண்காட்சி எந்த மாநிலத்திலும் இதுவரைக்கும் நடந்ததாக வரலாறு கிடையாது. ஒரு ஆண்டில் ஒரு நாளைக்கு 2 பேர் பேசுகிறார்கள் என்றால் 800 அறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆண்டில் பேசுகிறார்கள். இது புத்தக கண்காட்சியில் மட்டும். அதோடு இந்த இலக்கிய திருவிழாக்கள், மாணவர் இலக்கிய திருவிழாக்கள், இன்னும் அரசு நடத்தக்கூடிய பல்வேறு பண்பாட்டு திருவிழாக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்தில் 1000 நாட்களுக்கு மேல் இந்த அரசு ஒரு அறிவுசார் திருவிழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது. எல்லா நாளுமே ஏதாவது ஒரு ஊரில் யாராவது ஒரு சிந்தனையாளர், எழுத்தாளர், படைப்பாளர் அரசு ஏற்பாடு செய்கிற நிகழ்ச்சியில் இலக்கிய சொற்பொழிவுகளை நடத்தி கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டு வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் வேறு எங்குமே நடந்திராத ஒரு விஷயம். அதற்கு முழு முதல் காரணம் என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஒரு மாபெரும் கனவு, தமிழ் சமுதாயத்தை, இளைய சமுதாயத்தை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக உருவாக்க வேண்டும், அவர்கள் எதிர்காலத்தில் வலிமை மிக்க சிந்தனையாளர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய அந்த மாபெரும் கனவு. அந்த கனவிற்கு பின்னால் இன்று நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த கனவை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் இன்று இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். உண்மையிலேயே அது பொது நூலகத்துறையாக இருக்கட்டும் அல்லது புத்தக கண்காட்சிகள், இலக்கிய திருவிழாக்கள், இது எல்லாவற்றிற்கும் பின்னால் அவருடைய மிகப்பெரிய கனவும் உழைப்பும் இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஆண்டுதோறும் சிறப்பாக இது போன்ற விழாக்களில் பங்கெடுக்கக்கூடிய, போட்டிகளில் பங்கெடுக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களை வெளிநாட்டிற்கு அழைத்து செல்லக்கூடிய பணியையும் கூட நம்முடைய அமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு தொடர்ச்சியாக எல்லா பள்ளிகளுமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவுக்கூடங்களாக மாறியிருக்கின்றன, கலைக்கூடங்களாக மாறியிருக்கின்றன. இது எல்லாவற்றிற்கும் பின்னால் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய இடைவிடாத உழைப்பும் இடைவிடாத ஒரு அர்ப்பணிப்பும் இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பெருமிதத்துடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் இங்கு நிறைய இளைஞர்கள், மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். இலக்கிய திருவிழாக்கள் எதற்காக என்பதை நம்முடைய இயக்குனர் அவர்கள் மிக அழகாக சொன்னார். எழுத்தாளர்களை சந்திப்பது ஒரு புறம் என்று சொன்னால், எதை படிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த இலக்கிய திருவிழாக்கள் மிகவும் அவசியம். ஒரு புத்தக கண்காட்சிக்கு வருகிறீர்கள், சிறந்த ஆசிரியர் யார், சிறந்த புத்தகங்கள் யார், அங்கு லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும். ஒரு நூலகத்துக்கு செல்கிறீர்கள், அங்கே பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும். ஆனால் நமக்கு பயன்படக்கூடிய ஆசிரியர்கள் யார், நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள் யார், நம்முடைய சிந்தனைக்கு செழுமை சேர்க்கக்கூடிய ஆசிரியர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது போன்ற இலக்கிய திருவிழாக்களில் வந்து உரையாற்றக்கூடிய எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் தான் உங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில், சமுதாயத்தில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு புத்தக படிப்பு, இலக்கிய படிப்பு மிக மிக அவசியம். மனிதர்களுடைய உளவியல் தெரிய வேண்டும் என்றால் நமக்கு இலக்கியம் தெரிய வேண்டும். அரசியல் தெரிய வேண்டும் என்றால் இலக்கியம் தெரிய வேண்டும். வாழ்வியல் தெரிய வேண்டும் என்றால் இலக்கியம் தெரிய வேண்டும். இலக்கியம் தெரியாமல் படிக்கிற எல்லா கல்வியும் வீணானது என்பதை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அந்த வகையில் பார்க்கிற போது இந்த இலக்கிய திருவிழாக்களை நீங்கள் முழு அர்ப்பணிப்புடன் இந்த 2 நாளும் இருந்து இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கெடுத்து அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை பெரிதும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் பலர் எழுத்தாளர்கள் இருப்பீர்கள், பலர் சிந்தனையாளர்கள் இருப்பீர்கள், பலர் மேடை பேச்சாளர்கள் இருப்பீர்கள். அவர்களையெல்லாம் நீங்களே கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சிந்தனையாளரை, எழுத்தாளனை, கவிஞனை, அரசியல் தலைவனை நீங்களே கண்டுபிடிப்பதற்கு இலக்கிய படிப்பு அவசியம், இலக்கிய நிகழ்ச்சிகள் அவசியம். ஏகாந்தன் சொல்வார், எதை படிக்க வேண்டும் என்கிற ஞானம் இல்லையேல் எழுத்தறிவிருந்தும் பயனில்லை என்பார். நாம் எழுத்தறிவு இருந்தால் போதாது, நாள் முழுக்க காணொளிகளையும் காட்சிகளையும் பார்த்து கொண்டிருந்தால் போதாது. நாம் சிறந்த நூல்களை, சிறந்த ஆசிரியர்களை தேடி தேடி படிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மொழி என்பது ஒரு தொடர்ந்து உலகத்தின் மிகச்சிறிய உயரிய மொழியாக இருக்கிறது. செம்மொழி என்பது நம்முடைய பழந்தமிழ் மட்டுமல்ல, பழம்பெருமை மட்டுமல்ல, உலகம் முழுக்க 123 நாடுகளில் தமிழ் பேசக்கூடியவர்கள் வசிக்கிறார்கள். தமிழர்களுடைய இலக்கியம் உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. தமிழர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய உயர் பொறுப்புகளில் உலகம் முழுக்க இருக்கிறார்கள். ஆனால் அப்படியும் கூட நம்முடைய மொழியை இன்றைக்கு இருட்டடிப்பு செய்வதற்கும் நம்முடைய மொழியை பின்னுக்கு தள்ளுவதற்கும் பல சதிச்செயல்கள் நடைபெறுகின்றன. அதே போல நம்முடைய கல்வி அமைப்பை சீர்குலைப்பதற்கு பல சதிச்செயல்கள் நடைபெறுகின்றன. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதை எதிர்த்து ஊடகங்களிடம் உரையாடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு கல்வி அமைப்பினுடைய மேன்மையை அவர் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தி திணிப்பு போன்ற விஷயங்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் போரை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய கல்வி அமைப்பு, நம்முடைய மொழியினுடைய மேன்மை, இது எல்லாவற்றையும் பாதுகாத்து இன்றைக்கு இந்தியாவில் முதன்மை மாநிலமாக திகழக்கூடிய தமிழ்நாடு மேலும் மேலும் இந்தியாவின் மற்ற மாநிலங்களோடு அல்ல, உலக அளவில் போட்டி போடுவதற்கான ஒரு இளைஞர்களை உருவாக்குவதற்காகத்தான் இந்த விழாக்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது உண்மையில் தமிழன் உலகத்தை வெல்வதற்காக, தமிழர்கள் அறிவு சார்ந்த உலகத்தை வெல்வதற்காக, உலகம் முழுக்க தங்களுடைய ஆளுமைகளை நிலைநாட்டுவதற்காக ஒரு மகத்தான இளைஞர் சக்தியை, அறிவுத்திறன் மிக்க இளைஞர் சக்தியை உருவாக்குவதற்காகத்தான் இத்தனை நிகழ்ச்சிகளை அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. நம்முடைய மொழியை பாதுகாப்பதற்கான போராட்டம், நம்முடைய அறிவார்ந்த இளைஞர் மேலும் மேலும் ஒரு மிகப்பெரிய ஒரு களப்பணி, இது இரண்டையும் இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இளைஞர்கள் இதனால் நீங்கள் முழுமையாக பயன்பெற வேண்டும். அரசு உங்களுக்காக கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு திட்டமும், அது நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம் அல்லது வேறு பல சிறப்பு பயிற்சிகளுக்கான திட்டம், இது எல்லாமே இன்றைக்கு இளைஞர்களை மையப்படுத்தித்தான் இந்த அரசு பெரும்பாலும் பணியாற்றி கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் இன்றைக்கு நீங்கள் கல்லூரியை முடித்து வருகிற போது ஒரு பட்டத்தோடு மட்டுமல்ல, ஒரு அறிவார்ந்த வலிமையான தலைமுறையாக வேறு எந்த மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்களை விடவும் ஒரு திறன்மிக்க இளைஞர்களாக, கற்றறிந்த இளைஞர்களாக நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக எடுக்கப்படுகிற ஒவ்வொரு முயற்சியையும் நீங்கள் முழு மனதோடு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் அனைவருமே இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் காண்பது ஒரு மாபெரும் தமிழ் கனவு. அந்த தமிழ் கனவோடு அனைவரும் இணைந்து நில்லுங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.